அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜேஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பெருமாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு மகிழ்வும் நன்றிகளும். என் குரல் இணைய வழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் வெளிவருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் வாசிக்கும் புத்தகத்தின் பெயர்
அம்மாவும் நானும்.
எழுதியவர் எழுத்தாளர் சாலை செல்வம் அவர்கள். எங்கள் வீட்டில் நானும் அம்மாவும் தான். அம்மாவின் பெயர் பொன்னம்மா, என் பெயர் மணி. அம்மா சீக்கிரம் எழுந்து விடுவார், நான் லேட்டு தான். அம்மாவும் நானும் சேர்ந்து வேலை செய்வோம். அம்மா சமைப்பார், நான் படிப்பேன். அம்மா வேலைக்கு போவார், நான் பள்ளிக்கு போவேன். நான் விளையாடுவேன், அம்மா கதை பேசுவார். அம்மாவும் நானும் சாப்பிடுவோம். எனக்கு அடிக்கடி ஊட்டி விடுவார். விடுமுறையில் பாட்டி ஊருக்கு போவோம். எனக்கு உடம்பு சரியில்லை, டாக்டரிடம் போகிறேன். எனக்கு சிவப்பு சட்டை, அம்மாவுக்கு நீல புடவை. எங்கள் டீச்சர் அங்கே இருக்காங்க, வாங்க போகலாம். அம்மாவின் சுய உதவிக்குழு கூட்டம், அங்கு பலர் இருக்கார், வாங்க போகலாம். அம்மாவின் சுய உதவிக்குழு கூட்டம், அங்கு பல விஷயங்கள் பேசுவார். நானும் அம்மாவும் கோயில் திருவிழாவிற்கு போவோம். அம்மா எப்போதும் என்னை பற்றி தான் யோசிப்பார். நான் பெரியவன் ஆவேன், அம்மாவை பார்த்து கொள்வேன். இது எங்கள் குடும்பம். இந்த புத்தகத்தின் பின் அட்டையில் உள்ள வாசகம். வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. அறிஞர் பொன்மொழி. புத்தகங்கள் என்பது நாம் கையில் எடுத்துச் செல்லும் தனித்துவமான மாயாஜால உலகம். Stephen King. மகிழ்வும் நன்றிகளும்.